Aanmeega talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். koodaravalli சிறப்பை பற்றி இப்போது காண்போம். பாவை நோன்பிருந்து திருமாலை வழிபட்ட ஆண்டாள் நாச்சியார் திருமாலின் திருவடியை அடைந்த மோட்ச வைபவ நாளே koodaravalli என்ற பெயரில் ஆண்டுதோறும் மார்கழியின் இருபத்தி ஏழாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதுமே ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயில் விழாக்கோலம் பூணும். அதிலும் மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் பக்தர்கள் ஆண்டாள் தரிசனம் செய்ய திரளாக கூடுவார்கள். காரணம், அந்த நாள் ஆண்டாள் தன் விரதம் பூர்த்தி செய்யும் நாள். இதை koodaravalli என்று சிறப்பித்து போற்றுவர். நாச்சியார் தன் திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தில் கடுமையான விரதத்தை கடைபிடிக்க தொடங்குவதை குறிப்பிடுகிறாள். அந்த விரதம் kannan இன் தரிசனம் வேண்டி தொடங்கப்பட்டது. அந்த தரிசனம் கிடைத்த பின்பு ஆண்டாள் தன் விரதத்தை பூர்த்தி செய்கிறாள். இதையே அவள் தன் திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் பாடுகிறாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இதன் கருத்து, பகைவர்களை வெல்லும் கோவிந்தா, உன்னை பறை கொண்டு பாடியதால் நாங்கள் பெறப்போகும் சன்மானங்கள் அளவற்றவை. இந்த நாடு அந்த பரிசல்களை கண்டு புகழும். இதுநாள் வரை நாங்கள் நோன்பில் இருந்தோம். அதனால் மையிட்டு எழுதாது, மலரிட்டு முடியாது, நெய்யுண்ணாது பால் உண்ணாது விரத முறைகளை அனுஷ்டித்து வாழ்ந்தோம். இன்றோ உன் தரிசனத்தால் எங்களுக்கு விரதம் பூர்த்தியானது. எனவே நாங்கள் எங்களை அழகுபடுத்திக் கொள்ளப் போகிறோம். நாங்கள் அணிந்து கொள்ள கை அணியான சூடகமும் தோடும் செவியில் அணியும் பூ போன்ற அணிகலனும் பாதத்தில் அணிந்து கொள்ளும் கொலுசு போன்ற பல்வேறு அணிகலன்களையும் அணிந்து கொள்வோம். புதிய ஆடை உடுத்திக் கொள்வோம். அதன்பின் இது நாள் வரை பாலும் நெய்யும் தவிர்த்து உணவு உண்டு வந்தோம். இன்றோ நாங்கள் உன் தரிசனம் கண்ட மகிழ்வில் மகிழ்ந்து உனக்கு பால் சோறை நிவேதனம் செய்து அதில் அதிகமாய் நெய் ஊற்றி, அவ்வாறு ஊற்றிய நெய் எங்கள் முழங்கைகளில் வழிந்து ஓடுமாறும் மனமகிழ்ச்சியோடு இந்த நோன்பை நாங்கள் கொண்டாடுவோம். நீயும் எங்களுடன் இருந்து மகிழ்ச்சி பெருக குளிர்ந்து எமக்கு அருள்வாய் என்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் என்று பாடுகிறாள். இறைவனை பாடுவது முக்திக்காக மட்டுமல்ல, வாழும் வாழ்க்கையிலும் நன்மைகளை பெற்று மகிழவும் தான். சாதாரண மனிதர்களை புகழ்ந்தாலே ஏதோ சன்மானம் கிடைத்து விடுகிறது. அப்படி இருக்க இறைவனை பாடினால் உயர்ந்த சன்மானங்கள் கிடைக்காமல் இருக்குமா? வெறும் சூடகம், தோள்வளை, தோடு ஆகிய அணிகலன்களை சன்மானமாக பெறுவதற்காக மட்டுமல்ல, அவனையே சன்மானமாக பெறுவதற்காக. ஆம், ஆண்டாள் கண்ணனையே சன்மானமாக அடைந்தாள். பக்தியின் மூலம் இறைவனை அடைய முடியும் என்பதை இந்த உலகுக்கு விளக்குவதற்காக நிகழ்ந்த அவதாரமே ஆண்டாள் அவதாரம். ஆண்டாள் நாச்சியார் மகிழ்வோடு கூடியிருந்து குளிரும் இந்த நாளில் நாம் அவரிடம் வைக்கும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. திருமண வரம் அருளும் திருப்பாவை. குறிப்பாக திருமண வரம் வேண்டுவோர் தவறவிடக்கூடாத நாள் koodaravalli. இந்த நாளில் வாய்ப்பு இருப்பவர்கள் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கு இருக்கும் ஆண்டாள் சன்னதியில் நின்று கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்னும் திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பாட வேண்டும். உங்களால் இயன்ற அளவு எண்ணிக்கையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். காரணம், இந்த பாடலில் இருக்கும் அனைத்தும் மங்களமான விஷயங்கள் என்பதால் எத்தனை முறை அவற்றை உச்சரிக்கிறோமோ அத்தனை அளவு மங்களமானவைகளை நம் வாழ்வில் பெறுவோம். குறிப்பாக பெண்கள் தினமும் காலையில் விளக்கேற்றி இந்த பாசுரத்தை பாடி வந்தால் விரைவில் திருமண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அக்கார அடிசலும் வெண்ணையும். இந்த நாளுக்கான சிறப்பு நிவேதனம் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பது. ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனே தனக்கு மணவாளனாகினால் நூத்தி எட்டு பாத்திரங்களில் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டாளாம். அவள் வேண்டுதல் பலித்ததனால் அவள் சார்பாக ஸ்ரீ ராமானுஜர் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினாராம். எனவே திருமண வரம் வேண்டுபவர்கள் ஆண்டாள் வழிபாடு செய்து அக்கார அடிசல் மற்றும் வெண்ணெயினை பெருமாளுக்கு சமர்ப்பித்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கைகூடும் என்கிறார்கள் அடியவர்கள். ஆண்டாள் நாச்சியார் பூமகளின் திரு அவதாரம். koodaravalli நாளில் நம் தாயாகிய பூமி தாயை போற்றி புகழ்ந்து நற்பலன்களை பெறுவோம். மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாள் koodaravalli வைபவம் நடைபெறும். பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழகர் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறார்.
திருவரங்கத்தில் ஆண்டாள் அரங்கனுடன் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்த எம்பெருமானாகிய ராமானுஜர் இது பற்றி கேள்விப்பட்டு ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே அக்கார வடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார். அதை நினைவு கூறும் வகையில் koodaravalli வைபவத்தின் போது நூற்றி இருபது லிட்டர் பால், இருநூத்தி ஐம்பது கிலோ அரிசி, பதினைந்து கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்ட காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. ஆண்டாள் அருளி செய்த முப்பது பாடல்களை கொண்ட திருப்பாவையை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உகந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுதில் பாடி இருபத்தி ஏழாம் நாள் கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா என்னும் கீழ்கண்ட பாடலை பாடி மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்றபடி பெருமாளுக்கு நெய் நிறைய அக்கார வடிசல் நிவேதனம் செய்து அன்னதானம் செய்வது நலமளிக்கும். கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். திருப்பாவையின் முதல் பத்து பாடல்களில் தன் தோழியரை எழுப்பிய ஆண்டாள் பதினோராவது பாடல் முதல் வாயில் காப்போன், நந்தகோபன், யசோதை, பலராமன் என்று அனைவரையும் எழுப்பி பதினெட்டாவது பாடலில் கண்ணனுடன் துயிலிருக்கும் நப்பின்னை பிராட்டியும் எழுப்பி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு பாடல்களை கண்ணனை துயில் எழுப்புகிறாள். முதல் பாட்டு நோன்பு ஆரம்பிக்கும் முன் அதன் பலனை எடுத்து கூறுவது. இரண்டாம் பாட்டு நோன்பு விதிகளை கூறுவது. அடுத்த எட்டு பாடல்கள் அஷ்டமா சித்திகளை எழுப்புவதுதான். இருபத்தி மூன்றாம் பாடல் kannan சிங்கம் போல எழுந்து வந்து சிங்காசனத்தில் அமர்ந்ததை கூறுகிறது. அப்படியானால் இனிமேல் கண்ணனை துயிலெழுப்ப தேவையில்லை. சுப்பிரபாதம் முடிந்துவிட்டது. kannan அலங்கரித்து கொண்டு விட்டான். அவனை நாம் வந்த நோக்கத்தை அவனே அறிந்து அருளும்படி பணிக்கிறாள் ஆண்டாள். இருபத்தி நாலாம் பாடல் அர்ச்சனை. இருபத்தி ஐந்தாம் பாடல் தூப தீபம். நெருப்பை ஒளித்து வைத்தால் புகையும். இந்த பாட்டில் கண்ணனை ஆயர்பாடியில் ஒளித்து வளர்த்தால் அவன் அங்கே ஒளிந்து கொள்ளாமல் கம்சன் வயிற்றில் நெருப்பாக மாறி ஒளிந்து கொண்டு விடுகிறான். அதுதான் தூப தீபம். இருபத்தி ஆறாம் பாடல் வாத்திய முழக்கம். தூபதீபம் முடிந்து நெய்வேத்தியம் படைப்பதை அனைவருக்கும் அறிவிக்க மணி முதலிய வாத்தியங்கள் முழங்க வேண்டும். இருபத்தி ஏழாம் பாடல்தான் நெய்வேத்தியம். என்ன படைக்கிறார்கள்? பால் சோறு மூட நெய் பெய்து அதை kannan முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர உண்ண வேண்டுகிறாள். இருபத்தி எட்டாம் பாடல் பிழை பொறுத்தருள வேண்டுதல். மந்திரங்கள் சொல்வதில் ஏற்பட்ட குறைகளும் கிரியைகளை செய்வதில் ஏற்பட்ட குறைகளும் பக்தி ஈடுபாட்டில் ஏற்பட்ட குறைகளும் கடவுளை பூஜிப்பதால் பரிபூர்ணமாகட்டும் என்பதே அதன் பொருளாகும்.
அதேபோல் சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, kannan சீறுவது கூட ஆண்டாளுக்கு அருள்தான் என்று பொறுத்தருள வேண்டுகிறார். இருபத்தி ஒன்பதாம் பாடல் திரும்பவும் வணங்குதல், புனர்பூஜை என்று வடமொழியில் கூறுவார்கள். பூஜையை ஒரே நாளில் முடித்து விடாமல் தினமும் தொடர வேண்டும் என்பதற்காக அடுத்த நாள் காலையில் செய்வார்கள். ஆண்டாள் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமேயாம் உமக்கே யாம் ஆட்செய்வோம் என்று அடுத்த தினம் மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த பிறவிகளில் தொடர்ந்து வணங்குவதை உறுதி செய்கிறார். முப்பதாவது பாடல் பலஸ்ருதி, அதாவது பூஜையினால் அடைந்த பலன்களை கூறுவது. என்ன பரிசு? ஈரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று அவன் அருளைத் தவிர பெரிய பரிசு தனக்கு எதுவும் இல்லை என்று மீண்டும் உறுதி செய்கிறாள் ஆண்டாள். திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கக்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. இந்த மார்கழி koodaravalli திருநாள் அனைவரும் ஆண்டாளை நினைத்து கொண்டாடுவோம்.